வணக்கம். குருநாதர் பாதங்கள் சரணம். இன்னைக்கு உணவே மருந்து அந்த வரிசையில் 10வது எபிசோடு. நான் வந்து இந்த அளவுக்கு தேறி வந்து சுகர்லாம் இப்படி வைப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்தே கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்ததுனால மத்தியானமும் சரியாக சாப்பிடலை. அதனால் நைட்டுக்கு இந்த உணவு கருவேப்பிலை குழம்பு, வெள்ளை சாதம். நான் இப்போ ஒரு 6 மணிக்குள்ளாரையே சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகிடும். ஏன்னா தூங்க 10 மணி தானே ஆகும், அதுக்குள்ளார ஜீரணம் ஆயிரும். உங்களுக்கு வந்து இந்த கருவேப்பிலை குழம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, உங்களுக்கே தெரியும். அப்போல்லாம் வந்து நாங்கள் கருவேப்பிலை குழம்பு அப்படி இதில் பூண்டு குழம்புன்னு சொல்லுவோம். இதில் இப்போ வந்து கருவேப்பிலை பூண்டு குழம்புலையே கொஞ்சம் கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து நான் எல்லாரும் செய்கிற அதே இதுதான் நானும் செய்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து சமையல் வீடியோவாக இது போடுறதில்ல. உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு தரேன். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை குழம்பு, வாழைக்காய் வறுவலும், அப்புறம் வந்து உடம்புக்கு வந்து இந்த கருவேப்பிலை நிறையா ஹெல்த்தியான நிறையா இதெல்லாம் தருதுங்க. நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அப்போ நம்ம உணவே மருந்தில் இது முக்கியமான இடத்த பிடிக்குது, சுகரை குறைக்கிறதுல. அப்புறம் உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து தருது, முடி வளர்ச்சிக்கு இது நல்லா உதவுது. அப்படி இருக்கிறப்ப கருவேப்பிலையை நிறையா வந்து சேர்த்துக்க முடியாதவங்க கொஞ்சம் கொஞ்சம் தானே அதை தூக்கி போட்டுருவாங்க. குழந்தைங்களும் சரி, நானே தூக்கி போட்டுருவேன் தாளிக்கிறப்ப போடுறது. அதனால் வேறு வழி இல்லாமல் இப்போ இதையே அரைச்சி பூண்டு குழம்போட மிக்ஸ் பண்ணிட்டா கருவேப்பிலை குழம்பு அது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் வெல்லமெல்லாம் போடுவேன். சுகர் இருக்க வெல்லம் போடுறீங்களான்னு கேட்காதீங்க. வெல்லம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி ஊற்றுவோம் இதில். அப்போ இந்த புளியில் இருக்கிற ஒரு விஷத்தன்மையை, நச்சுத்தன்மையை அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் இழுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்கள், எண்ணெயில் இருக்கிற ஒரு நச்சுத்தன்மையை புளியை உருண்டையை உருட்டி போட்டோம்னா அது அப்படியே கருப்பாக பால் மாதிரி ஆகுங்க. எங்கள் அம்மாகிட்ட கேட்பேன், ஏம்மா இப்படி போடுற, முறுக்கு சுடுறதுக்கு முன்னாடியெல்லாம் அது போடுவாங்க, ஏன் அப்படி போடுறேன்னு கேட்டால், இல்லை எண்ணெயில் ஏதாவது விஷத்தன்மை இருந்தால், அது நச்சுத்தன்மை இருந்தால் அதை எடுக்கிறது புளி அப்படி. பாருங்களேன், ஒன்றோட ஒன்று சங்கிலி தொடர் மாதிரி கடவுள் உணவை அமைச்சிருக்கிறாரு. அப்புறம் இன்னைக்கு இந்த உணவோட இதில் இந்த சீரீஸில் வந்து நான் உணவு இது போட்டுட்டேன். இனிமேல் போட மாட்டீங்களான்னு கேட்டால், நல்ல உணவு ஏதாவது, அதாவது அபூர்வமாக ப்ரொக்கோலி செய்வேன், அந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ உங்களுக்கு நான் போடுறேன்.
இது வந்து உங்களுக்கு தான் நான் செய்முறை போடுறது இல்லைல்ல. நான் வந்து இன்னொரு சேனலில் ஆரம்பித்து அதில் அழகாக போடலாம். ஏன்னா என்னால் இந்த சேனலில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. சுகரை பற்றி அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த சேனல். அதில் வந்து நம்ம குக்கிங்கை கொண்டு வந்து நுழைச்சி ரொம்ப போட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் போடுறேன். நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா வேணால் குக்கிங் சேனல் ஒன்று ஆரம்பித்து அதில் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக எல்லாமே போட்டு விட்றேன். அப்புறம் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து மனவளம் காப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு எபிசோடு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நம்ம நினச்சிட்ருக்குறோம் சுகர்னால தான் நம்மளுக்கு வந்து சுகர் வந்து இந்த ஜிலேபி சாப்பிட்றது, மைசூர் பாக் சாப்பிட்றது, அதனால தான் சுகர் ஏறுதுன்னு நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதை குறைச்சிக்குவேன். குறைக்கிறது நல்லது தான். ஆனால் அதனால் மட்டும் சுகர் வர்றதில்லைங்க. பலவித காரணங்கள் இருக்குது. சுகர் மட்டும் இல்லை, பல பெரிய வியாதிகளுக்கும் நம்ம செய்கிற தப்பு, அதாவது எய்ட்ஸ் முதல் கொண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாமே நம்ம பண்ணுற தப்பு தானே காரணம். அதே மாதிரி நம்மளையும் அறியாமல் எய்ட்ஸ் வந்து அந்த இன்ஜெக்ஷன் மூலம்லாம் பரவிடும் இல்லைங்களா? சில பேர் அவங்களோட பிளட்டை உடம்புல ஏற்றி அப்படி பரவிடும். அது கடவுளோட லீலை, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இந்த சுகரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் எங்கே வரப்போகுது, நம்ம அம்மாவுக்கு இருக்குது, பாட்டிக்கு இருந்தது, நம்ம தான் கண்ட்ரோலாக இருக்கமே, கரெக்டாக இருக்கமேன்னு இந்த ஜிலேபி திங்கிறது, லட்டு திங்கிறது இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு புத்திசாலி பார்த்தீங்களா, அதனால. ஆனால் கடைசியில் பார்த்தா அது எனக்கையும் தாக்கிருச்சு. அந்த சுகரு தாக்குனதோட மட்டும் இல்லாமல் என்னை வச்சு செஞ்சிருச்சு. அப்போதான் நான் நினச்சேன், ஓ இது வந்து இது ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்து ஏன் அப்போ இனிப்பே திங்கக்கூடாதா, உனக்கும் இனிப்பு பிடிக்கும்ல அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணப்போ தான் தெரிஞ்சது. நம்ம கல்லீரல் இருக்கு இல்லைங்களா, கல்லீரல் தான் எல்லாம் சாப்பாடு, கல்லீரல், அந்த பெருங்குடல் சிறுங்குடல் இதெல்லாம் அந்த டைஜஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே வந்து சாப்பாட்டை வந்து நம்ம என்னென்ன கல்லே போட்டாலும் செரிக்க வைக்கிறது அதுதான் அந்த இடம் தான். அதில் என்ன ஆகுதுன்னா இது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை வந்து அது பிரித்து கொடுக்குது ரத்தத்து மூலமாக மற்றது எல்லா செல்லுங்களுக்கும். அப்படி கொடுக்குறப்ப அந்த மிச்சம் இருக்கிற சக்தி இப்போ நம்ம வந்து இப்போ எனக்கு வந்துங்க இன்னைக்கு ஒரு கப்பு தான் சாப்பிடணும், இந்த அளவுக்கு தான் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணும், அதுக்கு பத்தாது எனக்கு, அதனால நான் இந்த அளவுக்கு எடுக்கிறேன். ஆனால் இந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குங்க. அப்போ எனக்கு என்ன ஆகும்னா முதல்லலாம் நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, பசிக்கவே பசிக்காது, தீர்ந்துருக்கும் பசி, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுக்குவேன். அப்போ என்ன ஆகுதுன்னா டிவி பார்த்துட்டே சாப்பிட்றோம், ஃபோன் நோண்டிகிட்டே சாப்பிட்றோம்ல, அப்போ வந்து அது உள்ளே போகிறதே தெரியாது. நல்லா இங்கே வரைக்கும் ஆனதான் ஐயோ திக்குமுக்காடுவேன். ஐயோயோ என்னடா அது இன்னைக்கு நம்ம என்ன கறி தின்னமா மீன் தின்னமா, இந்த கருவேப்பிலை குழம்புக்கே இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அப்படியே யோசிச்சுட்டே அப்போ தூங்க முடியாமல் பரண்டு பரண்டு படுத்து தூக்கமே வராது. அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம உடம்புக்கு எவ்வளோ சக்தி தேவையோ அதுக்கு உணவு எடுத்தால் பரவாயில்லைங்க. நம்ம தான் எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம்ல, அந்த கொழுப்பையே சாரி அதுவே நம்ம உடம்புல வந்து அது சேமித்து வைக்கிது வேற ஒரு ஃபார்மில். அதாவது குளுக்கோஸு சுக்ரோஸு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அந்த ஃபார்மில் அது சேமித்து வச்சுக்குது. அது நாளைக்கு ஒரு வேளை நம்ம சாப்பிடாம விட்டுட்டோம், எங்காவது விரதம் இருக்கிறோம் அப்படி இப்படின்னா அது என்ன பண்ணுன்னா, அதுக்கு நம்ம எப்படியும் கண்ணு பார்க்கறதுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கணும், தலைமுடிக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கணும், மூளைக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கணும். அப்போ வந்து அது என்ன பண்ணுது, அது அதில் இருக்கிறதெல்லாம் வெளியேற்றி அதை கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்கோம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம இன்னைக்கு சாப்பிட்றதான் இப்போ நம்மளுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் நாளைக்கு மூணு தடவையும் சாப்பிட்றோம். இந்த ஃபாஸ்டிங்னு ஒன்று இல்லாமையே வாழ்கிறோம். அந்த ஃபாஸ்டிங் வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாசத்துல இல்லை இந்த முஸ்லீம் சகோதரர்கள் கடைபிடிக்கிற மாதிரி வருஷத்தில் நான் அந்த 40 நாள் அந்த மாதிரி கடைபிடிக்கிறது நம்ம உடல் கழிவுகள் எல்லாத்தையும் இது பண்ணி வெளியேற்றிட்டு அப்புறம் ஃப்ரெஷ் ஆகும் உடம்பு. அது வந்து அதனால ஃபாஸ்டிங் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. அப்படி இருக்கிறப்ப நம்ம இதை வந்து என்ன பண்ணுவோம், நாளைக்கு 3 நேரம் சாப்பிடுவோங்களா, அதுவும் நம்ம என்னென்னமோ சாப்பிடுவோம். பானிபூரி, அப்புறம் பேல்பூரி, அப்புறம் சாப்பாடு, பூரி, இட்லி, எது கிடைக்குதோ சாப்பிடுவோம். ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போனால் ஒன்று கூட விடாமல் எல்லாத்தையும் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா, அது எல்லாத்தையும் அதை அரைச்சி அதை அப்படியே மாவு சத்தாக மாற்றி ஒரு மாதிரி இதாக பண்ணி வச்சுக்கிட்டு அதுதாங்க சுகர். இதுதான் புரிஞ்சுக்கணும் எல்லாரும். இதுதான் ஃபஸ்ட்டு சுகர். அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் வெளியேற்றணும், நம்மளுக்கு இன்னைக்கு தேவையானது மட்டும் நம்ம அவேர்னஸை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டு அதோட இருக்க யோகிங்க இந்த சித்தர்கள் அவங்களாம் அந்த மாதிரி தான் வாழ்ந்துருக்காங்க. இப்போ நோயாளியா எப்படி வாழ்ந்துறான், ரோகி. நோயாளிக்கு வந்து ரோகின்னு பேர். அந்த ரோகி எப்படி வாழ்வான்னா, 3 நேரம் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு நம்மளை மாதிரி ரோகிங்க வந்து நம்ம தான். கடைசியில் அது என்ன ஆகுதுன்னா நோயாக மாறுது. அப்போ உட்காந்து ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு நம்ம அழுகுறோம். இப்போ வந்து நீங்களே சொல்லுங்க, இது நம்ம பண்ண தப்பு தானே. இப்போ அதனால அதை நம்ம என்ன பண்ணணும்னா, அன்னன்னைக்கு சாப்பிட்றது செலவு பண்ற அளவுக்கு நம்ம வேலை செய்யணும் இல்லையா? அந்த நாள் நம்மளுக்கு வேலை கம்மின்னா அளவா சாப்பாடு எடுத்துக்கணும். இந்த ரெண்டையும் நம்ம வந்து கடைபிடிக்கணுங்க. அப்புறம் வந்து நாளைக்கு நம்ம பேச போற இதுல வந்து தலைப்புல வந்து அதனாலதான் உடற்பயிற்சியை பத்தி சொன்னோம், உணவை பத்தி சொன்னோம். மூணாவது மனசு. மனசு வந்து சுகரை நம்மளுக்கு உள்ளுக்குள்ளார நிறைய நாளமில்லா சுரப்பிகள்னு சுரக்குது. அதை என்ன பண்ணிரும்னா அதை அதிகப்படுத்திடும், இல்லாட்டி குறைச்சி விட்டுரும். நாம கோவப்படுறதுனால, வருத்தப்படுறதுனால, கவலைப்படுறதுனால அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றும் அப்படி பண்ணி விட்டுருங்க. இந்த நவரசம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து முகத்துல மட்டும் இந்த பரதநாட்டிய கலைஞர்களுக்கு உரியது இல்லைங்க. நம்ம அன்னாட நம்ம உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்குது. நம்ம யாரையாவது பார்த்து கோவப்பட்டோம்னா அது ஒரு விதமான நோயை உண்டு பண்ணும், நோயில அந்த சுரப்பியை சுரக்க வைக்கும். அதே மாதிரி கவலைப்படுறோன்னா ஒரு மாதிரி சுரக்க வச்சு முடியெல்லாம் கொட்ட வச்சிரும். அப்புறம் வந்து இந்த நோயினால் இதெல்லாம் பண்ணுறதுனால தான் நோயே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக நம்ம இதெல்லாம் சொல்லலாம். நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.